bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட இந்த நவ கிரகங்களுள்ள குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 4 கிரகங்களுடைய பயிற்சியை நம்ம கவனிக்கிறோம். சனியும் குருவும் நம்மை கடந்து விட்டாலும் கூட ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை ராகு யோகக்காரனாக இருந்தாலும் கூட முழுமையான நற்பலனை தந்தாலும் அது சனி பகவான் கர்மாவின் காரணமாக தடுத்து விடுகின்றார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது என்னை பொறுத்தவரை ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே நமக்கு சிறப்பை தந்து விடாது. அதனுடைய முழுமையான பலனை நாம் பேசிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு இடத்தை வைத்து நாம் பேச வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பயிற்சி மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் என்னுடைய அனுபவத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். மற்ற கிரகங்கள் தர மறுத்த நன்மைகளை கூட வலுக்கட்டாயமாக நம் பக்கம் திருப்புகின்ற சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரி, அவன் வாழ்க்கையில மண்ணோ பெண்ணோ பொண்ணோ எது இழந்தாலும் திரும்ப பெறுகின்ற மனோதிடம் மனோ தைரியத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த பெயர்ச்சி எதுனா செவ்வாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வெறும் வாய் அல்ல, செவ்வாய் வருவாய் என்றே சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும், குறிப்பா பார்த்தீங்கன்னா மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறுகின்றது செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தை பொறுத்த வரைக்கும் பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு நான் பேசி வருகிறேன். அந்த வகையில் பக்தி கிளிட்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இந்த கன்னிராசி உத்ரா 2, 3, 4 அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை தர செவ்வாய் மட்டுமே அல்ல, sevvai Peayarchi மட்டுமே அல்ல, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதன் அந்த 3 கிரகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் உங்களுக்கு நலம் தர காத்திருக்கின்றார்கள். தொழில் செய்தால் மட்டும் போராது, அந்த தொழில் நல்ல முறையில் விளங்க வேண்டும். அந்த தொழில் சிறப்பாக இருக்கணும், தடையில்லாமல் இருக்கணும். அதற்கு ஒரு நல்ல மாற்றத்தை புதன் தரப்போகின்றார். இதுவரை வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட விரும்பி வருகின்ற ஒரு சூழ்நிலை பகைவரை இனம் கொண்டு கொள்ளக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். குடும்பத்துல தொழில இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் சொல்லு. அதே நேரம் செவ்வாய் மட்டும் கிடையாது, புதனும் மூன்றாவதாக களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் தனித்தனியே ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். இது ஒன்று போராதா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கிரகங்கள் நன்மை தருவதோடு மூன்று கிரகங்கள், அந்த மூன்று அற்புதம் சொல்வேன். புதன் அறிவு, அழகு, ஆற்றல், பிறரை ஈர்க்கின்ற தன்மை, வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற தன்மை தரக்கூடிய புதனமாகட்டும், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த துறையா இருந்தாலும் சரி, பூமிகாரகன் என்று சொன்னாலும் கூட, இரத்தகாரகன் என்று சொன்னாலும் கூட, அற்புதமான காரகத்தன்மையுடைய செவ்வாயும் கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இதை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, வெற்றியை மன நிம்மதியை தரப்போகின்றார்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா இதோடு இன்னொருத்தர் இருக்கார், ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேசா ஒரு சங்கடத்தை தருகிறார். என்ன சங்கடம்னு பார்த்தீங்கன்னா, அதிக ஆசையை தருகின்றார். அந்த அதிக ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி உடலும் மனமும் நகர்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தந்து விடுவார்களோ என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால ராகுவினால வரக்கூடிய அந்த தோஷத்தை தடுக்கின்ற சக்தி என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரன் சுக்கிரனுக்கு உண்டு. அசுர கிரகமாகிய ராகுவா இருந்தாலும் கூட அந்த அசுர குருவாகிய சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். நிதானமான ஒரு போக்கை கையாளுங்கள். நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளுங்கள். தனக்கு முன்புதான் தானமும் தர்மம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீண்ட நாள் வருத்திய நோய்கள் எல்லாம் நீக்குகின்ற தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதியை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாயோடு கூடிய சுக்கிரன் தருகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக சொல்ல போனோம்னா நல்ல விதமாக உங்க வாழ்க்கையில நல்ல விதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் திருமணத்திற்கு காத்திருக்கின்ற ஆண் பெண் இருவருக்கும் நல்ல முறையுடைய ஒரு திருமண யோகத்தையும் தரப்போகிறார். குறிப்பா சொல்ல போனால் கொஞ்சம் நிதானமான பேசுங்க. பேசுகின்ற பேச்சா இருக்கட்டும், செய்கின்ற செயலாகட்டும், ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமா அடியெடுத்து வைப்பது சிறப்பு. ஏன்னா காரணம் நான் முன்னாடியே சொன்னேன், ராகுவை பொறுத்தவரை அதீதமான ஆசையை தூண்டிவிட்டு சில தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி தவறான பாதையை நோக்கி நகர்த்துகின்ற சூழ்நிலை இருப்பதனால நிதான போக்கை கையாளுங்க. நீண்ட நாள் வருத்தி நோய் நீங்குவதோடு நீண்ட நாள் அடைய முடியாமல் தவித்த கடன் கூட படிப்படியாக அடைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். சுக்கிரன் பலம் பெற்று இருப்பதனால நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், கணவன் மனைவிக்கு மட்டுமா அந்யோன்யம், பெற்ற தாய் தந்தையருக்குள்ள ஒரு அந்யோன்ய பாசம், இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களோட குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு அற்புத சூழ்நிலை அமையும். கூட இருந்து குழிபறித்து தொழில வாழ்க்கையில மறைமுக எதிரியாக இருந்தவர்கள் கூட பதுங்கி செல்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் வியாபாரத்துல சிறப்படையும். அது மட்டும் கிடையாது, காரிய தடைகள், எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு தடைங்க, அதுல ஒரு முட்டுக்கட்டை, அந்த நிலை மாறி காரிய தடை நீங்கி ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்தில் தேவையற்ற விவாதங்கள்ல தான் உண்டு தன் உள்ள வேலை உண்டு இருப்பது சிறப்பு. அது மட்டும் குறிப்பாக சொல்லப்பட இதை மட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. என்னுடைய அனுபவத்தில் கலங்கி போய்விட்டார்கள், தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி, நிறைய பிரிதலை சந்தித்து விட்டீர்கள் என்றால் அதற்கு ஒரு தீர்வு தான் அந்த செவ்வாய் பெயர்ச்சியில் வரக்கூடிய வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்பை சொல்லணும்னா காரணம்னா முருகன். முருகன் யாரு? செவ்வாயினுடைய தெய்வம். அந்த செவ்வாய் ஆகிய முருகன் பிறந்த நாள் வைகாசி விசாகம், அவதார திருநாள். அது மட்டும் கிடையாதுங்க, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் இவன். அது பாருங்களேன், மூன்று கிரகங்கள், மூன்று புதன், செவ்வாய், அதோடு கூடிய களத்திரக்காரகன் சுக்கிரனோடு சூரியனும் சேர்ந்து வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வைகாசி விசாகம். அதாவது தந்தை வழியில ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலோ, தந்தை வழியில வர வேண்டிய சொத்து சுகம் தடைபட்டு இருந்தாலோ அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கும், தந்தை வழியில பிதுர் வழியில ஏதாவது சாப பாவங்கள் இருந்தாலும், நீங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தந்தை வழி சாபங்கள் அது தொழிலை பாதிக்க குடும்பத்தை நகர்த்த விடாமல் செய்துவிடும். அதை தீர்வதற்கு ஒரு அருமையான பரிகாரம் தான் இந்த முருகன் அவதார திருநாள் வைகாசி விசாகம். அன்றைய காலகட்டத்தில் காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி அந்த பரம்பொருளான் முருகனை மனமுருக தியானிப்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் தாக்கத்தையும் செவ்வாய்க்கு தரும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு என்கிட்ட வருங்க ஜாதகம் பார்க்க சோழி பிரச்சனை வரவங்களுக்கு நான் இந்த வழிமுறையை சொல்லி இனி இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றதையெல்லாம் பார்த்திருக்கின்றேன். கலங்கி போன கணவன் மனைவி உறவெல்லாம் நல்ல முறையில் இருப்பதை பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில் எளிதில் யார்கிட்டையும் ஏமாறாத ஒரு நிலையையும் இந்த வைகாசி விசாகம் தருகின்றது. முடிந்தவரை காலையிலிருந்து மாலை வரை இடைப்பட்ட காலத்தில் மாலை நேரத்தில் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும்.